அரசாங்கம் 21ஆம் தேதிக்குள் தமது கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கவில்லை எனில் மறுசீரமைக்கப்பட்ட குழுக்களில் இருந்து தங்களது உறுப்பினர்கள் விலகுவார்கள் என ஸ்ரீலங்கா சுதந்திர தொழிற்சங்கம் மின்சார சபை கிளையின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியாந்த தெரிவித்தார். அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்தின்படி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மற்றும் நேற்று முன்தினம் மின்சார சபை தொழிற்சங்கங்கள் சுகயீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்திற்கமைய மின்சார சபை அரசுக்கு சொந்தமான 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்படவுள்ளதுடன் குறித்த செயற்பாட்டின் போது தொழிற்சங்கங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்தும் வகையிலான கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. தாமதமான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள நிலுவையை பெறுதல், தற்காலிக சம்பளமாக வழங்கப்பட்ட 10,000 ரூபாய் கொடுப்பனவை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி அடிப்படை சம்பளத்தில் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்திற்கமைய 2024ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நிலுவைத் தொகையுடன் 25% சம்பள உயர்வு பெறுதல், சுய வெறுப்பில் ஓய்வூதியம் பெறுவதற்காக வழங்கப்படும் இழப்பீடான 50 லட்சம் ரூபாய் என்று உயர்மட்ட வரையறையை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணியாளர்களை நியமித்தல், செலுத்தப்படும் அடிப்படை சம்பளத்தில் 50% சம்பள உயர்வை வழங்குதல், இவ்வாறான 24 கோரிக்கைகளை கோரும் தொழிற்சங்கத்தினர் இதற்கான தீர்வு கிட்டவில்லையாயின் எதிர்காலத்தில் தொழிற்சங்க போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என தெரிவிக்கின்றனர்.
දැන් මේ විදුලි බල මණ්ඩලය නමැති මේ ආයතනය මස් කරලා පුට්ටි කරලා මේසෙක තියලා තියෙනවා ලස්සනට කැමති කැමති අයට බෙදා ගන්න.
மின்சார சபை என பெயரிடப்பட்டுள்ள இந்த நிறுவனம் தற்போது இறைச்சியாக்கப்பட்டு வெட்டி துண்டு துண்டாக்கி விரும்பியவர்கள் பரிமாறுவதற்காக அழகாக மேசையின் மீது வைக்கப்பட்டுள்ளது. மின்சார ஊழியர்களின் இந்த பிரச்சினைகளுக்கு பதில் வழங்காவிட்டால், இந்த மக்களின் மின்சார கட்டணத்தை குறைக்காவிட்டால், பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரம் உறுதிப்படுத்தப்படாவிட்டால், நாங்கள் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையினை மேலும் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையாக முன்னெடுப்போம்.
විදුලි සේවක.